வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ எல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. சரிப்பா, நான் இப்ப என்னத்த சொல்றது? மொக்கணீஸ்வரர். மொக்கணி, மொக்கணி, மொக்கணிங்கிற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? கொள்ளு வைக்கிற சாக்கு. இந்த கொள்ளு காணம்பாங்களே, காணம் வைக்கிறது பேர் மொக்கணின்னு பேரு. மொக்கணீஸ்வரர். அந்த கோவில்ல வில்வ மரம் இருக்கும், மீனாட்சி இருப்பா. அவர் பேர் ஏன் மொக்கணீஸ்வரர்னு வந்ததுன்னா, திருவாசகத்துல மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பார், மொக்கணீஸ்வரர் தழல் மேனி அப்படின்னுட்டு, அதாவது நெருப்பு போன்ற மேனியை உடைய மொக்கணீஸ்வரா அப்படின்னு பாடியிருக்காருன்னா, அப்ப அவருக்கும் முந்தின காலமா இருக்கணும். இது ஒரு சிவபக்தர், ஒரு வியாபாரி. அவர் வந்து தினமும் சிவ தரிசனம் பண்ணாம சாப்பிட மாட்டாங்க. முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னாக்கா, அது தினமே ஏதோ ஒரு கோவிலுக்கு போய் சிவ தரிசனம் பண்ணாம அன்னம் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவர் போகும்போது கூடவே அவருடைய உறவினர் ஒருவரும் நண்பரும் வர்றார். வாங்க நம்ம ரெண்டு பேருமா வியாபார நிமித்தமா போவோம் அப்படின்ன பொழுது, ஒரு இடத்துக்கு போன உடனே, ஆஹா காலையில இப்போ 11 மணி ஆயிடுச்சு, நான் போய் இந்த நதியில குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு சிவ தரிசனம் இல்லைன்னாக்கா நான் ஒண்ணுமே சாப்பிட முடியாதே அப்படிங்கிறார். இவர் போய் குளிக்க போகும்போது அந்த நண்பர் என்ன பண்றார், இந்த நடுக்காட்டுல நான் எங்க போறதுன்னு அவங்க கிட்ட ஒரு சாக்கு பை இருந்தது, காணம் வைக்கிற மொக்கணி. இந்த மொக்கணியில நிறைய மண்ணெல்லாம் ரொப்பி என்ன பண்ணிட்டார், ஒரு அங்க இருந்த மரத்துக்கு அடியில வச்சு சிவலிங்கம் மாதிரி தட்டி விட்டார். முள்ள மண்ணு சாக்கு பை. அவர் எங்கேருந்து வந்த உடனே, நான் இப்ப எங்க சிவன் கோயிலுக்கு போவேன், அங்க ஒரு பிள்ளையார் கோயில் மட்டும்தான் இருந்தது, எனக்கு சிவனை பார்க்காமல் சாப்பிட முடியாதேன்னு. மாமா தோ இந்த மரத்துக்கடியில ஒரு சிவலிங்கம் இருந்தது, நான் பார்த்து தரிசனம் பண்ணினேன். அப்படியா, இந்த நடுக்காட்டுலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து வந்து பார்க்கின்ற பொழுது ஒரு அருமையான சிவலிங்கம். விழுந்து வணங்கி அங்கிருந்த பூவெல்லாம் பறிச்சு அதுக்கு போட்டு விழுந்து வணங்கி, அப்பா நடுக்காட்டுல நீ எனக்காக தரிசனம் கொடுத்தியா அப்படின்னுட்டு அவர் கும்பிட்டுட்டு சாப்பிட உட்கார்றாரு. கையில பொதி சோறு இருக்கு. சாப்பிட உட்காரும் பொழுது அவர் சொல்றார், மாமா நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா நான் தான் அதை மொக்கணீஸ்வரரா வச்சேன். எப்படின்னா, இந்த மொக்கணி நம்ம சாக்கு பை இருந்துச்சுல்ல, கொள்ளு வைக்கிற பையே, அதுல மண்ணை ரொப்பி நான் சிவலிங்கம் மாதிரி நான் தான் பண்ணி வச்சேன்.
இல்லையே, நான் பார்த்தது உண்மையான சிவலிங்கம். நீ சொல்றாப்புல அது சாக்குப்பை சிவலிங்கமா எனக்கு தெரியல உண்மையாகவே. அப்ப நான் இல்லை, அந்த நான் தான் அதுல மண்ணு போட்டு வச்சேன், இப்ப எடுத்து காட்டுறேன் வாருங்கன்னு அவர் எழுந்து வந்து அந்த மண்ணு பைய அசைச்சு பார்த்தா அசைக்க முடியல, அது சிவலிங்கமாவே ஆயிடுது. இவர் சொன்னார், பாத்தியா நீ சாக்கு பையன்னு சொல்றிய, அது பார் சிவலிங்கம்ன பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், உண்மையான ஒரு பக்தனுக்காக சாக்கு பையில இருக்கிற மண்ணு கூட பரமேஸ்வரனா மாறுமா? மாறித்தே. அதனால அவர் பேர் மொக்கணீஸ்வரர்னு பேரு. நான் ஏன் இந்த கதையை எடுத்துக்கிட்டேன்னா, மனத்தில் நமக்கு என்ன நினைக்கிறோமோ அதுதான். கோவிலுக்கு போக முடியலன்னாலும் ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு சொல்லுவாங்க. மனசுக்குள்ள நீங்க ஒரு சிவலிங்கத்தை இல்லைனாக்கா அவர் அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். அவரே கூட ஒரு சின்ன சிவலிங்கத்தை எடுத்துட்டு போயிருந்தாருனாக்கா சிவலிங்கத்தை நடுக்காட்டுல தேடி இருக்க வேண்டாம். அப்படி கூட செய்வாங்க. பூசப்பெட்டின்னு பத்திரமா எடுத்துட்டு போறவங்களும் உண்டு. ஆனா ஈசனுடைய திருவிளையாடல் படி ஒரு ஒரு காணாம வைக்கிற கோணிப்பையில கூட மண்ணை ரொப்பி சிவலிங்கம்னாக்கா அது அங்க சிவன் வந்து நிற்கிறார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஊரு. அங்க வந்து ஒரு மூத்த விநாயகர், இந்த கோவில்ல மூத்த விநாயகர், அங்க ஒரு பிள்ளையார் இருக்காருன்னு அந்த அவர் சொன்னாரே, குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்தேன். மூத்த விநாயகரும் அங்க இருக்காரு. அம்பாள் பேர் மீனாட்சி, வில்வம் தலவிருட்சம் மொக்கணீஸ்வரர். நீங்க எப்ப டைம் கிடைக்கிறதோ மொக்கணீஸ்வரரை போய் பாருங்க. ஆனா அவர் காணத்து பையல்ல, நல்ல சாட்சாத் நீலகண்ட சுவாமியே சிவலிங்கமாக அங்க உருவு. எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சது. காரணம், மனத்தளவே பக்தி. மனசுல நீ கல்ல போய் சிவன் நினைச்சா, மண்ணை நினைச்சா அங்கதான் சிவன் வந்து நிற்கிறாருங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். மொக்கணீஸ்வரரை பார்த்தோம், அவரை பத்தி கேட்டோம் இல்லையா? அன்பே சிவம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் கேட்டிருப்பீங்களே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் சொன்னது யாரு? திருமூலர். அவருடைய வரலாறு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. காரணம், திருக்கைலையில் நந்தியனுடைய சிஷ்யனாக எல்லாவற்றையும் படித்து கரை கண்ட ஒரு யோகியாக இருந்தவர். அகத்தியருடைய நல்ல நண்பர், நந்தியின் மாணாக்கர், சிவனுடைய பரம சுத்தமான அடியார். இவர் வந்து சரி அகஸ்தியரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அப்படியே வர வழியில சாத்தனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பசுமாடெல்லாம் கதறி கதறி அழுதுன்னு இருக்கு. அங்க பார்த்தா அந்த மாட்டு இடையன் இறந்து கீழே கிடக்கிறான். அவன் இறந்துட்டான். இந்த பசுமாடெல்லாம் வகை தெரியாமல் அப்படியே தவியாத்த வச்சு சுத்தி சுத்தி வந்து அழுறது. அப்போ இவருடைய மனதில் அன்பானது கசிந்து, அதாவது இப்படி ஒரு இந்த உயிர்கள்லாம் தவிக்கிறதே அப்படின்னுட்டு என்ன பண்ணாராம், அவருக்கு எல்லாம் வரும், அஷ்டமா சித்திகளும் கைவரப்பெற்ற சித்தர், அத்தனையும் கற்று உணர்ந்தவர் இல்லையா? அவர் என்ன பண்ணார், தன்னுடைய உடலை ஓரிடத்தில் பத்திரமாக மறைத்து வைத்துவிட்டு கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னாக்கா அது வந்து இந்த அஷ்டமா சித்திகள்ல ஒண்ணு. அங்க இருந்த உடலில் இருந்த உயிரானது இந்த மூலன் அப்படிங்கிற மாட்டு இடையனுடைய உடலில் புகுந்ததும் அவன் கண் விழிச்சு எழுந்துக்கிறான். எழுந்த உடனே பசுமாடெல்லாம் அவனை வந்து நக்கி கொடுத்து சந்தோஷம். அவர் பார்த்தாராம், இந்த உயிர்களுக்கு துன்பம் விளைவித்தது இறப்பு, அந்த தன்னுடைய அந்த இடையனுடைய இழப்பை தாங்கி கொள்ள முடியவில்லை பார். இப்ப நான் வந்து அவனோட உடம்புல இருந்தா கூட அவனை மூலன்னு நினைச்சு இதுகள்லாம் நக்கி கொடுக்கறது சந்தோஷமா இருக்குன்னு இவரும் எழுந்து மாட்டெல்லாம் நல்லா தட்டி கொடுத்துட்டு, அதுகள் மாடு தன்னால தெரியும், அதுகளுக்கு வர வழி தெரியும், போற வழி, யார் வீட்டுக்குள்ளேயே போகணும்னு தெரியும். இவர் கூடவே போறார். அந்தந்த மாடுகள் அவரவர் வீட்டுக்குள்ள போயாச்சு. இவர் என்ன பண்ணுவார், ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோஜனை பண்றார், நான் எங்கே இருக்கிறேன், இந்த ஊர்ல என்ன நடக்கிறதுன்னு போது, ஓ இந்த இடையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, நம்ம வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஊருக்கு ஒதுப்புறமா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவரை தேடிண்டு அவருடைய மனைவி, என்னங்க இத்தனை நேரம் ஆச்சு, மாடெல்லாம் வந்தாச்சு, உங்களை காணுங்களே அப்படின்னு சொல்லி அங்க வந்து வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறா. அவர் வந்து அசையவே இல்லை. எனக்கும் உனக்கும் எந்தவித உறவும் இல்லை, நான் உன் கணவன் இல்லை, நீ என் மனைவி இல்லை அப்படின்னு உடனே அவ அழ ஆரம்பிச்சிடுறா. என்னங்க நல்லா தானே போனீங்க, ஏன் இப்படி பேசுறீங்கன்னு அவர் கையை பிடிச்சு வாங்க வீட்டுக்கு போலாங்கிற போது என்னை தொடாத, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு உடனே அவ அழறா. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்படி சித்த பிரம்ம பிடிச்சாப்புல உட்காந்துருக்கீங்களே அப்படின்ன பொழுது அவ சொன்னா, இல்லை இல்லை நான் போய் சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிட்டு வரேன், எனக்கு நியாயம் வேணும், தொட்டு தாலி கட்டிட்டு நீங்க என்ன இன்னைக்கு என்னுடைய மனைவி இல்லைன்னு சொல்றீங்களேன்னு அவ போய் சொந்தக்காரங்களெல்லாம் அடுத்த நாளைக்கு கூப்பிட்டுட்டு வந்து அவர் அங்கேயே உட்காந்துருக்கார். அவர் ஒரு ஆழ்ந்த தவ யோகியாக அங்கே உட்காந்துருக்கும் போது சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு, அப்பா முலா இது நல்லா இல்லப்பா, பொண்டாட்டி அப்படி கை விட்டுட்டு நீ பாட்டு சாமியார் ஆயிட்டேன்னா அவர் பதிலே சொல்லலை. அப்ப வந்திருந்தவருக்குள்ள 2-3 பெரியவர்கள் சொன்னார்களாம், அவரும் வந்து மூலன் மாதிரி இருக்காரே தவிர அங்க பாரு முகத்துல அப்படி ஒரு தேஜஸ், அப்படி ஒரு தவ ஒளி, அவரை சுற்றி ஒரு ஒளி வட்டம் இருக்கு, நீ வந்து இவர் மகா முனிவர் யாரோமா, நீ தப்பா புரிஞ்சுன்னு இருக்க, நீ அவர் இனிமே அவர் உங்ககிட்ட திருப்பி வருவார் நீ நினைக்காத அப்படின்ன பொழுது அவர் கண் திறந்து சொல்றார், நீ இறைவனை வணங்கி உன் காலத்தை கழி, ஆனால் நான் உன் கணவன் அல்ல அப்படிங்கிறத திட்டவட்டமா சொன்ன உடனே அவ அழுதுண்டே போயிடுறா. எனக்கு கதி இப்படியாச்சே, அது வருத்தம் படதானே செய்வா. சரின்ட்டு அவ போனதுக்கு அப்புறமா இவர் பார்க்கிறார், ஊருக்கு ஒரு மாதிரி வெளிப்பட்ட இடமா எங்கேயானு போய் உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு திருவாவடுதுறை அப்படிங்கிற இடத்துக்கு வரார். அங்க ஊருக்கு வெளிப்புறமாக ஒரு அரச மரத்தடியில் உட்கார்ந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 வகையையும் அவர் என்ன பண்ணினார்னா, அப்படியே தபஸ்ல உட்கார்ந்துருப்பார். ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் முழிச்சுப்பார். அப்போ ஒரு பாட்டு, ஒரு மந்திர பாட்டு வரும். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 வகையிலும், இந்த 4 வகையிலும் 3000 பாட்டு, ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு. அது எப்படிங்க கணக்கு சரியா வரலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி யோகியர்கள் அழிவே கிடையாது, அவர்கள் எந்த காலத்திலும் இருப்பார்கள். அது எப்படி அப்படின்னு கேட்டா, இப்ப நம்மெல்லாம் மூச்சு விடுறோம், ஒரு நாளைக்கு மூச்சு நின்று போயிடும், அவ்வளவுதான். மூச்சு நின்னுதுன்னா அது வரைக்கும் பேர் சொல்லி கூட்டிருந்தவங்க அதை எப்போ எடுக்கிறீங்கம்பாங்க, அதை எடுத்தாச்சாம்பாங்க, அது எரிச்சாச்சாம்பாங்க, அதுவாயிடுறோம்ல. ஆனால் சித்தர்கள் யோகியர்கள் அப்படி இல்லை. நம்மளை போல சாதாரண மூச்சு விடமாட்டாங்க அவங்க. அந்த இடை பிங்கலை வழியாக அந்த மூச்சு காற்றை சுழும்னா நாடியில ஏற்றி அந்த குண்டலினி வழியாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞேயம், சகசிராரம் இத்தனைக்கு மேலே ஏத்தி அந்த இடத்துல ஒரு ஒளி ரூபமாக இறைவனோடு இணைந்து இருப்பதுதான் சித்தர்கள். அவர்களுடைய உடலுக்கு உயிருக்கு ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா அவர்கள் என்றென்றும் வாழ்பவர்கள். ஜீவசமாதியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோமே, அதுதான். அவர்கள் என்றென்றும் வாழ்வார்கள், எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக யுகம் யுகமாக வாழ்வார்கள். அப்படி அவர் என்ன பண்றார், ஆண்டுக்கு ஒரே ஒரு பாட்டு, திருப்பி யோகத்தில் போயிடும், திருப்பி அடுத்த ஆண்டு ஒரு பாட்டு, இப்படியே அந்த 3000 பாடலையும் பாடினவர் என்ன பண்றார், இது மக்களுக்கு போய் சேரணும். அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கு தெரியுமா, எப்படி நாம் வாழ வேண்டும், அந்தணர் என்போர் யார், அறவோர் என்போர் யார், அரசனுடையது கடமை என்ன, இப்படி எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார். அன்பே சிவம் அப்படின்னு சொன்னவர் அவர்தான். அது நமக்கு திரைப்படமா வந்ததுனால அந்த வார்த்தை டக்குன்னு ஞாபகம் வரும். அதாவது சிவன் வேறு அன்பு வேறு இல்லை, சிவம் தான் அன்பு. நீ எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தினா அங்கே சிவன் இருக்கிறான் அப்படிங்கிறாப்ல. அப்புறம் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அவருக்கு என்ன இன்பம் கிடைத்தது அப்படின்னு கேட்டா, இந்த குண்டலினி யோகத்தினால் இறைவனோடு கலந்து அந்த சகசிராரத்தில் கிடைக்கின்ற அமுதமாகிய ஒரு ஆனந்தத்தை இந்த உலகத்துல எல்லாருக்கும் கிடைக்க செய்யணுங்கிறதுக்காக உருவாக்கியதுதான் இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம்ங்கிற 4 நெறிகளுக்கும் 3000 பாடல்ல இந்த வழிகள்லாம் சொல்லியிருக்கார். எப்படி நம்ம யோகம் பண்ணணும்னு. ஆனா நம்ம ஒரு குரு மூலமா கத்துக்கணும், நம்மளாலாம் பண்ண முடியாது. என்ன குண்டலினிலேருந்து உங்களுடைய மூச்சு காற்றை அடக்கி அதெல்லாம் எழுப்புறதுங்கிறதெல்லாம் முடியாது. இது எல்லாத்துக்கும் ஒரு குரு வேணும். அதனால இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கும். அந்த காலத்து நிலைமையும் சொல்றார். எப்படி வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரோ, பிறன் மனை விழையாமை, அதை பத்தி சொல்லியிருக்கார். நீ வாழ்க்கையில எதை தேடணும், ஒரு அரசனுடைய கடமை என்ன, உன்னுடைய கடமை என்ன, அந்தணர் கடமை என்ன, எல்லாத்தையும் அழகா சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த 3000 பாட்டையும் எழுதி முடித்தவர் உடனேவே அதை யார்கிட்டயோ இந்தாங்க நான் பாட்டு எழுதியிருக்கேன் இந்தாங்க எடுத்துன்னு போங்கெல்லாம் சொல்லவே இல்லை. திருவாவடுதுறை அங்கே இறைவன் ஆலயத்தில் உள்ள கொடி மரத்தின் கீழே லேசாக ஒரு சின்ன ஒரு குழி பறித்து இந்த ஏடுகளை அப்படியே உள்ளே போட்டு மூடிவிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், நந்தியம்பெருமானிடம் போய் சேர்ந்து விட்டார். தன்னுடைய குரு ஆகிய கையிலைக்கு போய் அவர் சேர்ந்துட்டார். அங்கேயும் அவங்கெல்லாம் அந்த நித்திய சூரிகள்னு வைஷ்ணவர்கள் சொல்வது போல சிவன் அருளாலேயே அங்கேயே இருப்பவர்கள். அவர்களுக்கு அழிவே கிடையாது என்றென்றும். எப்படி பரமேஸ்வரன் எல்லா ஊழிக்காலம் தாண்டியும் இருப்பாரோ அது போல இந்த சித்தர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய அருள் அப்பப்ப இந்த பூலோகத்தில் நம்மளை போல பாமர மக்களுக்கு உதவுறதுக்காக ஒவ்வொரு நேரத்தில் அப்படி தெரியும். அதை உணர்ந்த குருமார்கள் கிட்ட போனோம்னாக்கா தான் அவங்க அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்புறம் பல பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த திருத்தலத்திற்கு ஆளுடை பிள்ளையார் வருகிறார். யாரு ஆளுடை பிள்ளையார்னா சீர்காழி பிள்ளை என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர் தம்முடைய அடியார்கள் எல்லாரையும் அழைச்சிண்டு அந்த கோவில்ல தரிசனம் பண்ண வரும் பொழுது உள்ள நுழைஞ்ச உடனேவே ஆஹா, இங்கு தமிழ் மணம் வீசுகிறதுன்னு சொன்னாராம். நம்மள யாருக்காவது ஒரு காஃபி மணம் தெரியும், நல்லா மசால் தோசை போட்டா மணம் தெரியுங்க. ஆனா அருமையான அருந்தமிழ் மணம் வீசுகிறதேன்னு சொன்னாராம் ஆளுடை பிள்ளையார். அவர் எங்கிருந்து இந்த வாசனை வருகிறது? தமிழ் மணம் அப்படின்னா எப்படி இருக்கும்னா தமிழின் சுவையை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். தெய்வத்தமிழ்னு ஏன் சொன்னா? ஆர்டினரி தமிழ்னு சொல்லலையே, தெய்வ தமிழ் இல்லையா? உடனே அன்பர்களை கொண்டு இதோ இந்த இடத்துல இருந்து தான் அந்த வாசனை வருதுன்னு பொழுது அதை அப்படியே எடுத்து அத்தனை ஏடை திருஞான சம்பந்தர் காலத்தில்தான் இந்த திருமந்திரமானது கண்டெடுக்கப்பட்டது. இன்னைக்கு அது நிறைய நிறைய புத்தக வடிவில் கிடைக்கிறது. நிறைய இடத்துல திருமூலருக்கான ஒரு கோவில்கள் இருக்கின்றது. இந்த அனுப்பம்பட்டுல கூட ஒரு திருமூலருக்கான ஒரு கோவிலை அமைத்து அங்கே தியான மண்டபம் அமைத்து அது நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லித்தராங்க. திருமந்திரத்திற்கு விளக்கம் சொல்றாங்க. வாழ்க்கையில இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நம்ம வாழ நினைச்சிட்டோம்னாக்க இந்த மாதிரி வகைகள் எத்தனையோ இருக்கு. எப்படி வேணா வாழலாங்கிறது வேற, இப்படித்தான் இறைவனை அடைவதற்காக வாழ வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா திருமந்திரம் நம்ம ஒருவனும் பளிச்சு பளிச்சுன்னு நம்மளுடைய கண்ணை திறக்கக்கூடிய அளவுல விஷயங்கள் பொட்டுல அடிச்சாப்புல சொல்லியிருப்பார் திருமூலர். அதுல வந்த வார்த்தை தான் இந்த அன்பே சிவமும் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். இன்னைக்கு யாருமே வந்து மேடை பேச்சாளர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எல்லாம் சொல்லிடுவான். மனிதனாக பிறந்தவர்கள் அனைவரும் மனித குலம், ஒருவனே தேவம், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது ஒரே பரம்பொருள் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா இந்த பரம்பொருள் எங்க இருக்குன்னா இந்த பிரபஞ்சமாக விளங்குகின்றது தான் பரம்பொருள். அதுல நீ ஒரு சின்ன துகள். ஆக மொத்தம் அவனை நீ உணர வேண்டும். எப்படி உணர்வது? திடீர்னு வந்துருமா அப்படின்னாக்க உணர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இறைவனோட இந்த பிறவி கிடைக்காது. இப்ப இந்த பிறவிக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, குழந்தை அந்த கருவில் இல்லாத வேதனையெல்லாம் படுமா. அதை பத்தி ஒரு நாளைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அது திருவாசகத்துல அண்டப்பகுதின்னு இருக்கு. அதுல இந்த கருவுக்குள்ள உருவாகின்ற குழந்தை என்னெல்லாம் அவஸ்தைப்படுதுன்னு அதெல்லாம் தெரிஞ்சோம்னா நம்ம திருப்பி பிறக்கணுமான்னு தோணும். அந்த அந்த அப்பேற்பட்ட அந்த பிறந்த குழந்தை பிறந்த உடனேவே அதுக்கு பால் குடிக்கணுங்கிற ஒரு அவா எங்க இருந்து வருகிறது அப்படின்னு கேட்டாக்கா அது பூர்வ ஜென்ம வாசனை அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? அது வந்து பாலூட்டிகளுக்கு குழந்தையாக பிறந்திருக்கணும். அதுக்கும் முன்னால பறவையா இருந்ததுனாக்கா அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மா கொண்டு வந்து சாப்பாட்டை நல்லா மசிச்சு வாயில போட்டு குத்தி முழுங்கு அப்படிங்கும். அது முழுங்க மட்டும்தான் தெரியும். ஆனால் இதுவே மிருகமாக பிறக்கின்ற பொழுது பாலூட்டியின் குட்டியாக அது பிறக்கிற பொழுது பாலூட்டிய பழக்கத்தினால் மனிதனாக பிறக்கின்ற பொழுது பால் குடிக்க வேண்டும் என்று தெரியும். இதெல்லாம் வந்து இறைவனோட சிருஷ்டியில நீங்க அதெல்லாம் விஞ்ஞானத்துல பார்த்தா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கன்னு ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். இறைவனுடைய சிருஷ்டி இல்லாமல் இத்தனையும் இல்லை. இத்தனை பரிணாம வளர்ச்சிக்கு அந்த இறையருள் வேணும். இந்த திருமந்திரத்துல உள்ள கொஞ்சம் ஆழ்ந்து போற போதுதான் நமக்கு தெரியும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எப்படிப்பட்ட மனித பிறவி கிடைச்சிருக்கு, இந்த கிடைத்த பிறவியில் இறைவனை அடைய வேண்டும்ங்கிற நாட்டம் இருக்கணும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் இங்கேயே பிறந்துட்டு இருப்போம். இதே ஒரு ஒரு பிறவிக்கு கீழேயும் நம்ம செய்த கர்மத்தினால கஷ்டம்தான் இருக்கும். ஒத்துருப்பு யாரையான்னு கேட்டு பாருங்க எப்படி இருக்கீங்கன்னு. வார்த்தைக்கு சொல்லலாம் நல்லா இருக்கிறோங்க. ஆனா உண்மையில கொஞ்சம் ரெண்டாம் தரம் கேளுங்க, ஓ இப்ப நல்லா இருக்கீங்களா? நாங்க இல்லைங்க நல்லாலாம் இல்லை, ஏதோ ஏதோ ஓடுதும்பா. அடுத்தாப்புல போட்டா அவன் நம்மகிட்ட அவனோட கஷ்டத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவான். இதுதான் வாழ்க்கை. இந்த பிறவி மீண்டும் வராமல் இருக்க வேண்டும்னா திருமந்திரத்தை கொஞ்சம் ஆழ்ந்து படித்தோமானால் அதன் பொருளை விளங்கி கொண்டு நாம படித்தோமானால், இல்லை ஒண்ணுமில்லாட்டா திருமூலரை மனதில் வைத்து அந்த இறைவனை நாட வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தா கண்டிப்பா நமக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல பாதை நல்லா பளிச்சுன்னு தெரியும். இனிமே நம்ம திருப்பி பிறக்க வேண்டாம்ங்கிற அளவுக்கு இறைவனுடைய அருகில் நாம் செல்ல முடியுமானா முடியும். இந்த பாசிட்டிவ் திங்கிங்கோட நீங்க திருமந்திரம் படிச்சீங்கன்னாக்க கண்டிப்பா ஏதோ ஒரு அளவுக்கு எத்தனையோ ஏணிப்படி இருக்கலாம், அதுல ஒரு 4-5 படியான் நம்மளால ஏற முடியும். அதற்கு இறையருள் வேண்டும். அப்ப நீங்க சொல்லலாம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அன்பே சிவம், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும்னு நிச்சயமா சொல்ல முடியும். ஆக மொத்தம் திருமூலர் வரலாறு எப்படியான்னு உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அதுல பூரா விரிவா போகல, ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். நான் இந்த திருமந்திரத்தை பத்தி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்த போது அவர் சொன்னார், நீங்க என்னமோ திருமந்திரம் மீண்டும் பிறவாத நிலை, சுழுமுனை, இடை பிங்கலை எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா நான் சாதாரணமா ஒரு ஆளுக்கிட்ட நான் வந்து ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டேங்க அப்படின்னாரு. என்னது சொல்லுங்களேன் அப்படின்னு. இல்லை, எங்க வீட்டில் சமையல் அறையில குழா வந்து டொக்கு டொக்குன்னு ஒழுகிக்கிட்டே இருந்தது. எப்பொழுதும் ஒரு ரிப்பேர் பண்றவரை நான் கூப்பிடுவேன். அந்த பிளம்பர் வரல, வேற ஒருத்தர் வயசானவர் வந்தார். ஒரு பழைய பையில, சாக்கு பையில ஏதோ சாமான்லாம் கருவிகள்லாம் எடுத்துன்னு வந்தார். எனக்கு அவரை பார்த்த உடனே இவரால் என்ன முடிய போகிறது, இவர் ரொம்ப வயசானவராக இருக்கிறாரு, ஐயா அந்த பையன் வந்தானாக்கா டக்கு டக்குன்னு சார் இதை கட் பண்ணணும் சார், இதை வேற போடணும் சார், ஏதோ சொல்லுவான், முடிச்சுட்டு போயிடுவான். இவர் வந்து அங்கேருந்து வந்துட்டு எந்த இடத்துல, இதோ இந்த இடத்துல பாருங்க, அது ஒழுகிக்கிட்டே இருக்கு, அந்த துருவேற பிடிச்சி கிடக்கு, அந்த குழாயே சரியில்லை, நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு உள்ளே இருந்து ஒரு ரம்பத்தை எடுக்கிறாரு. அதுல பாதி ரம்பத்தை காணோம், பல்லெல்லாம் தேஞ்சு போய் அதை வச்சு இவர் என்னடா இவர் வேலை பார்க்க போறாருன்னு பார்த்தேன். அதுக்குள்ள இன்னொரு கருவி எடுத்தார், அதுவும் பாதி ஹேண்டில்லாம் உடஞ்சிருக்கு. பட் அதுக்காக அவர் ஒன்றும் வேலையை நிறுத்தலை. அந்த மொட்டை ரம்பத்தை வச்சே இதை நறுக்கி அதை நறுக்கி இந்த குழாயில் எங்கே லீக் இருக்கோ அந்த இடத்துல கட் பண்ணி வேற என்னெல்லாமோ போட்டார். ரிஞ்ச் மாதிரி ஒன்று இருந்தது, அதை வச்சு குழாயை திருப்பி கழட்டினாரு. ஆனால் எனக்கு ஒன்று ரொம்ப ஐயோ சரியாவே ஒரு ஆளை கூப்பிடல, நறுக்குன்னு வந்தோமா பட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சோமா கையில் காசை வாங்கிட்டு போனோமான்னு இல்லாமல் இவர் என்ன இப்படி நொய்யா நொய்யான்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. இல்லை இல்லை அந்த மாதிரி தோன்றது வாஸ்தவம் தானே. இல்லைங்க, இது முழு கதையும் கேளுங்க. அப்புறம் அவர் அங்கேருந்து என்ன பண்ணாரு, உள்ளேருந்து உப்புத்தாள் எடுத்து வேற குழா மாற்ற வேண்டாங்க, மேலே துருதான் பிடிச்சிருக்குன்னு அதை நல்லா தொடச்சி ஏதோ ஒரு ஆயிலை போட்டு தன்னோட பையிலேருந்தே ஒரு அழுக்கு துணியை எடுத்து நல்லா தொடச்சி, ஐயா இப்போ லீக் ஆகாது பாருங்க, வாஷர் ஒன்று போட்டிருக்கேன், இதையும் தொடச்சி விட்டேன், நீங்கள் குழாயை மாற்ற வேண்டாம் அப்படின்னா சொட்டலை அந்த குழா நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. அவனாக இருந்தானாக்கா அது அப்படி அதோட அந்த கழுத்தோட நறுக்கிட்டு சார் ஒரு ஒரு இது போட்டுட்டு இன்னொரு குழா மாற்றிடலான்னு சொல்லியிருந்திருப்பான். ஆனால் என்னமோ இவரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்தது. நான் கொண்டு வந்து அவர்கிட்ட 200 ரூபாயை கொடுத்தேன். அவர் சொன்னார், ஐயா இவ்வளோ வேண்டாம் எனக்கு, இதில் பாதி கொடுங்க. ஏன்பா இந்த காலத்தில் எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் வேணும்பாங்க, நீ ஏன் வேண்டாங்கிறன்னாக்க, நீங்கள் இன்னைக்கு கொடுத்துருவீங்க ஐயா, நான் செஞ்ச வேலைக்கு 100 ரூபா தான். அது கூட நீங்கள் சொன்னீங்கல்ல என்னோட மொட்டை ரம்பமும் இந்த உடஞ்ச ரெஞ்சும், ஏன்னா நான் இதை வச்சு தான் இவ்வளோ நாள் ஓட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் 100 ரூபா கொடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இல்லைங்க இன்னும் கொஞ்சம் ரூபாய் ஏதான் வேணும்னா சொல்லுங்க, வேற புதுசாக ஒரு ரெஞ்சு வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஏதோ என்னால் ஆன முடிஞ்சது, நான் பெரிய அப்படியே தயாள குணம் உள்ளவன்கிறாப்புல அவர்கிட்ட போய் பேச போய், நீங்கள் இன்னைக்கு கொடுத்துருவீங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல 100 ரூபா வர வேண்டிய இடத்துல ஏன் அங்கே 200 கிடைச்சது இல்லை, இவர் 200 கொடுத்தா என்னன்னு தோணும். அதில் என்ன ஆகும், எனக்கு வந்து துன்பம் அதிகமாகும். ஐயோ கிடைக்கலையே, நம்ம கேட்டிருக்கலாமோ, இப்படியெல்லாம் மனம் அலைப்பாயும். என்னுடைய வேலைக்கு இந்த மொட்டை ரொம்ப ஒர்க் பண்ணுச்சா இல்லையா, இல்லை இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கலாமே. ஐயா உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் எந்த பேனாவை வச்சு எழுதுறீங்க? பெரிய இம்போர்ட்டட் ஃபவுண்டன் பென்னா, இல்லை லோக்கலாக வாங்கின பால் பாயிண்ட் பென்னா, இல்லை உடசலாக ஏதோ ஒரு பேனா வச்சு நீங்கள் எழுதுறீங்களா? அது அப்படிங்கிறது முக்கியமா, நீங்கள் என்ன எழுதுறீங்கங்கிறது முக்கியமா? ஐயா எனக்கு தெரியாம தான் கேட்குறேன், நீங்கள் ஆஃபீஸர். அப்போ அவன் சொல்கிறான், உண்மைதான், நான் வந்து எந்த பேனாவில் எழுதினேன் அப்படிங்கிறது இல்லை, எந்த பேனாவில் நான் எழுதுகிறேன் என்பதில்லை, என்ன எழுதுகிறேன் அதுதானே முக்கியம். ஆமாம் ஆமாம். இதுவே ஐயா நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க, ஒரு ஃபவுண்டன் பேனா வச்சுட்டு இருக்கான் ஒரு ஆள், அவனுக்கு படிப்பறிவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனால் எழுத முடியுமா? வச்சிட்டு இருக்கிறது நல்ல ஃபவுண்டன் பென், எழுத முடியுமா? முடியாதுல்ல. அது போலதான் ஐயா நான் வாழ்க்கையில அனுபவிச்சதுல என்னன்னா, உன்னுடைய தொழில் நீ செய்கின்ற அதுதான் தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம்னு நினைச்சோம்னா, நீங்க குழாய்க்கு கூப்பிடுறீங்களா, இல்லை வேற எதுக்காச்சும் ஃபாசட் மாத்துறதுக்கு கூப்பிடுறீங்களா, அது முக்கியமல்ல. என்னால என்ன முடியும் அப்படிங்கிற அந்த ஒன்று தான் நான் பார்ப்பேன் ஐயா. இது வந்து ரொம்ப உடையிற வரைக்கும் நான் வச்சிருப்பேன். ஏன்னு கேட்டால் அப்படி இருந்தால் கூட எனக்கு அந்த சின்ன ரம்பத்தை வச்சு என்னால் வேலை செய்ய முடியும். காரணம், நான் அதை இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பிச்சையாக நினைக்கிறேன்.
நான் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸராகவோ ரொம்ப படிச்சோ வரல. இதுதான் எனக்கு தெரிஞ்ச தொழில். இந்த தொழிலில் இறை அருளால் நான் குறையில்லாமல் இருக்கிறேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் வாழ்க்கையில நான் தாண்டி வந்திருக்கேன். எனக்கு எதுவுமே குறையா தெரியல. நீங்க அதிகமா பணம் கொடுத்தீங்கன்னா அதனால் எனக்கு துன்பம் ஏற்படும். நான் நிஜமா சார் உங்களை நான் வெறும் பிளம்மரா பார்க்கல, கையெடுத்து கும்பிட்டுடுறேன் அப்படின்னு. அவர் சொன்னார், ஐயோ தம்பி அதெல்லாம் பண்ணாதீங்க, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. உங்க பேர் என்னங்க ஐயான்ன போது, என் பேர் தாண்டுன்னு பேரு அப்படின்னாரு. அது என்ன பேரு தாண்டு? எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை தாண்டி வந்துருவேங்கிறதுக்காக என்னுடைய பெற்றோர்கள் தாண்டவராயன்னு வச்சாங்க. ஆனா கூப்பிட்டது தாண்டு தான். எத்தனை தாண்டி வந்துட்டேன் பாத்தீங்களா? இப்ப நீங்களும் என்னோட சேர்ந்து தாண்டி வந்துடுறீங்களா? இந்த மனசுல இருக்கிற இந்த ஒரு சிக்கலை மாத்திக்கிறீங்களா நீங்க? உடசலோ ஓட்டையோ அவன் எப்படி வேலை பார்க்கறாங்கிறது தானுங்களே முக்கியம்ன போது நான் ஆடி போயிட்டேன். அதாவது நீங்க வந்து திருமந்திரம் தத்துவம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கம்மா, ஆனா நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டது என்னன்னு கேட்டா, நீ வல்லவனாக இருந்தால் நீ என்ன வேணா செய்ய முடியும். அந்த தன்னம்பிக்கை எனக்கு கொடுத்தார். நீங்க இந்த கதைய உங்க மக்களுக்கு நீங்க எப்போதும் பிபியில சொல்லுவீங்களே Pillayarpatti யில, தயவு செய்து இந்த தாண்டு கதையை சொல்லிடுங்க அப்படின்னு. அவர் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? தாண்டவராயா நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்யான்னு சேர்த்து நேயர்களோட சேர்த்து நான் ஒரு கும்பிடு போட்டுடுறேன்.